உடல் நலம், மனநலம், போராட்டத்தில் வெற்றி, தொழிலில் வெற்றி, மிகப்பெரிய தொழில் லாபம், குடும்ப ஒற்றுமை, மைண்ட் டியூன் எக்ஸ்ட்ராடினரி. நம்ம உடம்பு நம்ம இலக்கை அடையும். அப்ப வண்டி வாகன விருத்தி, சொத்து விருத்தி, கடன் அழியிறது, அப்ப ஆயுசு கெட்டி. The greatest turning point. Job மாத்திக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம். நான் தேவையான எனக்கு மெயில் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ நண்பர்களே, மீன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிறதா நான் எப்பொழுதும் சொல்ற விஷயம் தான். மாத பலன் வந்து மோஸ்ட் அக்யூரேட்டா இருக்கும். என்ன காரணம்னா, இப்ப ராகு கேது கான்ஸ்டன்டா ஒரு இடத்துல இருக்கார், குரு வந்து ஆல்மோஸ்ட் கான்ஸ்டன்டா இருக்காரு, சனி கான்ஸ்டன்டா இருக்கு. இந்த பெரிய கிரகங்கள் எல்லாமே அக அசையாமல் ஒரே நட்சத்திரத்துல ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனா இந்த செவ்வாயும் சூரியனும் அசர்கள் ரெண்டும் நகர்ந்துட்டே இருக்கும். அதே மாதிரி புதன் சுக்கிரன் தேவ கிரகங்கள் நகர்ந்துட்டே இருக்கும். அப்ப இந்த எட்டு கிரகத்தை கோத்ரூ பண்ணினாங்க எயிட்டி டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு நம்ம அக்யூரேட்டா வாழ்க்கை எப்படி எடுத்துட்டு போறதுங்கிற ஒரு வழிகாட்டுதலா நீங்க இதை எடுத்துக்கலாம். நான் இதை பார்த்து தான் என் லைஃப் எடுத்துட்டு போறேன். இப்போ ஆகஸ்ட் மாசத்துக்கு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பிளானை தான் அப்படியே உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது வந்து ரொம்ப எளிது. ஒரு சுருக்கமா ஒரே வாரத்துல முதல்ல சொல்றேன் பாருங்களேன். இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, நிம்மதியும் சந்தோஷமும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனா அதே நேரத்துல உடல் நலம், மனநலம், போராட்டத்தில் வெற்றி, தொழிலில் வெற்றி, மிகப்பெரிய தொழில் லாபம், குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, போட்டியில பிரச்சனையில ஜெயிக்கிறது அப்படிங்கிற மாதிரி போகுது. இதை வந்து நான் அழகா உங்களுக்கு விளக்கமா, நான் இப்படியே நான் குத்து மதிப்பா சொன்ன மாதிரி இல்லாம நான் விளக்கமா சொல்ல போறேன். அப்படி நேரடியாக பலனுக்குள்ள போற பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஜென்மத்தில் சனி வக்கரம். அந்த வக்கர சனியை கேது பார்க்கறது மகாலட்சுமி யோகம். வக்கர சனியை அவருடைய ஜென்ம எதிரி ஏழாம் வீட்டுல செவ்வாய் நேர் எதிராக பார்க்கிறது விபரீத ராஜயோகம். உதாரணத்துக்கு சனி வக்கரம் இல்ல, ஏழாம் வீட்டுல செய்ய செவ்வாய் இருக்கான்னா ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுட்டு செதறிடுவான். உதாரணத்துக்கு ஒரு நாலு மாசம் கழிச்சு செவ்வாய் வந்து மீனராசியில் இருப்பார். அப்ப நாலாம் பார்வையாக சனியை பார்ப்பார். சனி வந்து பத்தாம் பார்வையாக செவ்வாய் பார்ப்பார், தனுர் ராசியில் இருப்பார். சாரி, செவ்வாய் வந்து ஒரு நாலு மாசம் கழிச்சு தனுர் ராசியில் இருப்பார். அந்த தனுர் ராசி செவ்வாய் நாலாம் பார்வையாக மீனராசியை பார்ப்பாரு. மீனராசியில் இருக்கிற சனி பத்தாம் பார்வையாக தனுர் ராசியில் இருக்கிற செவ்வாய் பார்த்தாருன்னா அது யுத்தம். அன்னைக்கு அது என்ன பண்ணுன்னு பார்த்துக்கலாம். காரணம், குருமங்கள யோகம் பேசிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இப்பத்த பலன்களை பண்ணினாங்க, இது விபரீத ராஜயோகம். கேது பார்க்கறது மகாலட்சுமி யோகம். இது மட்டும் இல்ல நண்பர்களே, அந்த ஐந்தாம் வீட்டில் புதன் இருக்கிறது தவறு. ஆனா நான்கே நான்கு நாட்கள், பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இந்த நாலு நாள் மட்டும்தான் கடக ராசியில புதன் தனித்திருக்கிறார். ஆனால் ஆடி ஒன்னாம் தேதி பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் புதன் சேர்க்கை, அது ஆதித்ய புத யோகம், பெருத்த லாபத்தையும் வெற்றியும் தரணும். இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில ரெண்டு மணிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் மகாலட்சுமி யோகம். காரணம், புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கான். இப்ப பலனுக்காக வரப்போறேன். அப்ப உடம்பு மனசும் பக்காவா இருக்க போகுது. அப்ப உங்களுடைய பிசிக்கல் ஃபிட்னஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லை. Mind tune extraordinary. ஏன் அப்படி சொல்றேன்னா, கேது நம்முடைய ஆள் மனது, நம்முடைய ரைட் சைடு பிரெயின் இருக்கு இல்லையா, வலது பக்கத்து மூளை, அதுதான் கேது. அந்த வலது பக்கத்து மூளைக்குரிய கேது ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால மீனராசிக்கு அடுத்த டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் மைண்ட் பியூட்டிஃபுல்லா வேலை செய்யும். அப்ப அப்படி பியூட்டிஃபுல்லா வேலை செய்யக்கூடிய கேது ஆறாம் பார்வையாக எட்டாம் பார்வையாக நம்ம ராசியை பார்க்கிற பொழுது, நம்முடைய ராசினா உடம்பு மனசும், இந்த உடம்பு மனசையை பார்க்கலாம். அங்க கேது சனி வேற வக்கரமா இருக்கான். அப்படி பார்க்கிற பொழுது அறிவும் மனசும் திறமையும் உடம்பும் பக்காவா வேலை செய்யும். அப்ப அறிவும் மனசும் தன் இலக்கை அடையும். நம்ம உடம்பு நம்ம இலக்கை அடையும். பிசிக்கல் ஃபிட்னஸ் பத்தி எந்த கவலையும் இல்லை. காரணம், கேதுவை சனி பார்க்கறனால, சனியை கேது பார்க்கறனால இது வந்து உங்களுக்கு ஜென்ம சனி டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் கிடையாது. அப்போ உடம்பு மனசு நல்லா இருக்குது, நினைச்சே அடையிறோம். அடுத்தது குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிக அருமை. எடுத்த முடியல அப்சல்யூட்டா ஜெயிக்கிறீங்க, அதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், இதுல உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி கம்மியா இருக்கும். ஏன்னா நாலாம் வீட்டுல இருக்கிற குரு உங்களை வந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்கா இருபத்தொன்னு ஆகஸ்ட் வரைக்கும். அதன் ஒரு பத்து நாட்கள் தனியா இருக்க போறான் குரு, குரு சாரத்திலேயே. அவன் எந்த சாரத்துல இருந்தாலும் சரி நாலாம் வீட்டுல அவனுடைய நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டான். ஆனா ஐந்தாம் வீட்டில் சூரியனும் புதனும் சுக்கிரனும் புதனுங்கிற பொழுது அது தொழில் லாபம், தொழில் வெற்றி, ஒரு அப்பாவா அருமை, பெயர் புகழ் மரியாதை அருமை, தினசரி வாழ்க்கை அருமை, சுபகாரியங்களுக்கு அருமைன்னு போயிடும். அப்ப வண்டி வாகன விருத்தி, சொத்து விருத்தி, கடன் அழியிறது, எதிரியை தடுத்து நிறுத்துறது, எதிரியை ஜெயிக்கிறது, போட்டி பொறாமையில் ஜெயிக்கிறது எல்லாம் மிக அருமை. ஆனால் வெற்றி அப்படின்னு பார்க்கிற பொழுது வெற்றி மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. Where is our mind, there we are living. எந்த காரணம் கொண்டும் போட்டியில ஜெயிக்கிறது உங்களுக்கு எய்மா இருக்கக்கூடாது, நீங்க ஜெயிக்கிறது உங்களுக்கு எய்மா இருக்கணும். அப்ப ஆறாம் வீட்டில் இருக்கிற கேதுவும் ஆறுக்குரிய சூரியன் வந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதும் ஆடி மாதத்துல ஆவணி மாசத்துல ஆறுக்கே சூரியன் வர்றதும் எக்ஸ்ட்ராடினரி. அப்ப எதிரியை ஸ்டாப் பண்ணிடலாம், கடனை ஸ்டாப் பண்ணிடலாம், பிரச்சனையை ஸ்டாப் பண்ணிடலாம், பிரச்சனை வந்து வெளியே வந்துடலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அருமையான மாதம்னு சொல்லலாம். ஏழுல செவ்வாய் இருக்கிறது தவறுதான், ஆனா கண்டிப்பாக அவ்வளவு பெரிய தவறு இல்லை. ஒரு பத்து பர்சன்டேஜ் உங்களுடைய மனைவிக்கு ஏதோ ஒரு வகையான சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதோ வருத்தங்கள் ஏற்படுறதோ வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்கள் மனைவி ஜெயிக்கிறாங்க, குடும்ப ஒற்றுமை மிக அருமையா இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்க, இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி செவ்வாய் ஏழாம் வீட்டிலிருந்து குருவுக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறனால இது குருமங்கள யோகம். அப்ப நீங்க வந்து சக்சஸ்ஃபுல் கப்பலாக உங்க வாழ்க்கை எடுத்துட்டு போறீங்க. ஃபைன் நம்பர்ல இப்போ நான் அடுத்த பாட்டுக்கு போறதுக்கு முன்னால நான் வழக்கமாக நம்ம சொல்ற விஷயங்களுக்கெல்லாம் நான் வந்துடுறேன். அவசியம் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் மற்றும் என்னுடைய கருத்துக்கள் அனைத்துமே ஜோதிடமாக இருந்தால் மிக தெளிவாக இருக்கும். உங்களுடைய ஜோதிட நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதுன்னா என்னுடைய பலன் அப்படியே அப்சல்யூட்டாக மேட்ச் ஆகும். ஆன்மீகத்தை சொல்ற பொழுதும் அப்படித்தான் மிக எளிதாக இருக்கும். உதாரணத்துக்கு சிவனை வணங்குறோம், விஷ்ணுவை வணங்குறோம். உங்களுக்கு தெரியுமா, கிட்டத்தட்ட ஒரு வருடத்துலேருந்து ஒன்றரை வருஷத்துக்கு டைம் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கேட்கிற பிரேயர் நடக்கிறதுக்கு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் அவங்க டைம் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because all mighty. அதே டைம் அவங்க பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாழ்க்கையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப் தருவாங்க சிவனும் விஷ்ணுவும். அதே இதுல வேகமா ஜெயிக்கணும்னா அம்மனை போய் வழிபடணும், முருகரை போய் வழிபடணும். இது மாதிரி வழிபாட்டு முறைகள், வெற்றி அடைவது எப்படி, இந்த மாதிரி நல்ல கருத்துக்கள் ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் தேவைன்னா எங்களோட தொடர்ந்து வாருங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் உற்சாகம் தரக்கூடியதா இருக்கு. இப்ப நானே மீனராசி, அப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு நிம்மதி இருக்காது, எனக்கு சந்தோஷம் கம்மியா இருக்கும். ஆனா தொழில ஜெயிக்கிறேன், ஈவன் பர்சனல் லைஃப்குள்ள ஜெயிக்கிறேன், சின்ன சின்ன இரிட்டேட்டட் டாலரேட் பண்ணிட்டு வரேன் நான் சொல்றேன். அப்ப உங்களுக்கு நான் சொல்றது புரியும், விளங்கும், அழகாக வாழ்க்கை எடுத்துட்டு போறதுக்கு என்னோட தொடர்ந்து வாருங்கள் நண்பர்களே. இப்ப நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போறேன். இப்ப அஷ்டம சுக்கிரன் நாலாம் வீட்லையும் ஐந்தாம் வீட்டுக்கு மாறிக்கிறான். அயல்காரன் சனி வந்து லக்னத்துல ராசியில கேது பார்வை, அப்ப ஆயுசு கெட்டி. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு விபத்தோ ஆபத்தோ கவலை எதுவுமே இல்லாமல் லாங்கிவிட்டிக்கான வாழ்க்கையை நிறைய கிடைக்கும். உதாரணத்துக்கு போன மாதத்தில் எனக்கு ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஃபைன் டியூனிங் கிடைச்சது. அதாவது எப்படி உடம்பை இன்னும் பத்திரமா பார்த்துக்கிறதுன்னு ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஜீனியஸ் வந்து யூகேல இருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அப்போ ஒரு நூறு வருடம் கடந்து கூட நம்ம உடம்பை வந்து அழகா எடுத்துட்டு போறதுக்கான கைடன்ஸ் அது. எனக்கு தியானத்திலையும் யோகாலையும் ஓரளவுக்கு நம்ம லைஃபை எல்லாம் அக்ராஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ அவர் வந்து உணவு பழக்க வழக்கத்தில் எப்படி அக்ராஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு என்னால் தொடர்ந்து இப்போ ஒரு மூன்று நாட்கள் விரதம் இருக்க முடியும். ஒன் டூ த்ரீ ஃபோர் மூன்று நாட்கள் என்னால் விரதம் இருக்க முடியும். நான் ட்ரெயின் அப் ஆகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு அமாவாசையில் ஆரம்பிச்சு முகமது நபி வந்து மூன்றாம் பிறை பார்க்குற வரைக்கும் சாப்பிடாம இருப்பாராமா. அந்த மாதிரி நானும் முயற்சி பண்ணி பார்க்க போறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் எனக்கு கிடைச்சது. அந்த மாதிரி பியூட்டிஃபுல் கைடன்ஸ் ஆகஸ்ட்லையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கும் கிடைக்கலாம். அப்போ இந்த மாதத்துல மனத்தெளிவு அதிகமாகி <clears throat> பெரியவங்க கான்டாக்ட் கிடைக்கும். உங்கள் திறமையில் நீங்க ஜெயிக்கிறீங்க, உங்கள் அறிவில் நீங்க ஜெயிக்கிறீங்க. அறிவு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். எப்படி அறிவு எக்ஸ்ட்ரா சொல்றேன்னா, ஒன்பதுக்குரிய செவ்வாய், உங்கள் ராசியா குரு, இந்த ரெண்டும் கேந்திரத்தில் இருக்கிறாங்க. நாலாம் வீட்லையும் ஏழாம் வீட்லையும். இப்ப குரு கேந்திரத்தில் இருக்கிறது தப்பு தான், ஆனா செவ்வாய் கேந்திரத்தில் இருக்கிறது தவறு கிடையாது. அதுவும் குருவுக்கு கேந்திரத்தில் நாலாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறனால அது பெயர் குருமங்கள யோகம். அப்ப அறிவு மனசும் திறமையும் ஜெயிக்குன்னு அர்த்தம். தொழிற்ஸ்தானத்தை சொந்த வீட்டை பார்க்கறான் வக்கரசனி தொழிற்ஸ்தானத்தை, வக்கரசனி உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தை பார்க்கறான். செவ்வாய் வந்து உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தை பார்க்கறனால பியூட்டிஃபுல்லான தொழில் விருத்தி, எக்ஸ்ட்ராடினரியான தொழில் விருத்தி. லாபஸ்தானத்தை சூரியன் புதனும் பார்க்கறான். அப்ப பாருங்க, தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை, செவ்வாய் பார்வை, குருமங்கள யோகம். உங்க ராசிக்கு ரெண்டு யோக கிரகங்கள். சனி பார்வை, வக்கர சனி பார்வை, the greatest. மூன்று கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தை. லாபஸ்தானத்தை சூரியன் புதன் பார்க்கறது என்ன ஆயிரும், அல்லது புதனும் சுக்கிரனும் பார்க்கறது என்ன ஆயிரும்? மிகப்பெரிய லாபம் ரெண்டு கிரகத்தினால கிடைக்குது. அப்ப ஐந்து கிரகத்துடைய பார்வையோ ஆளுமையோ தொழில் ஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்துக்கு இருக்கிறனால பியூட்டிஃபுல்லா இருக்க போது தொழிலும் லாபமும். மீனராசிக்கு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தா முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் the greatest turning point. அப்ப நீங்க தொழிலை ஜெயிக்கலாம். ஜாதகத்தை எடுத்து போய் நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் பாருங்க, நல்லா கைடு பண்ண சொல்லுங்க. இந்த ஆகஸ்ட் மாசம் கோச்சரம் வானத்தில் ராயலா இருக்கு. ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த முப்பது நாள்ல நாம ஏன் ஒரு ஆறு மாத வாழ்க்கையை அடைஞ்சிடக்கூடாது? ஏதாச்சும் ஒரு நல்ல தொழிலை துவங்கிடக்கூடாது, நல்ல ஒரு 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 ஸ்பேஸ் உங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது, பெரிய தடைகள் உடஞ்சிடக்கூடாது. முயற்சி பண்ணா பெரிய தடைகள் உடைச்சு வெளியில வர்றோம். கடனை அடைக்கலாம், தொழில் போட்டியில ஜெயிக்கலாம், புதிய தொழிலை துவங்கிடலாம், புதிய வாழ்க்கையை நோக்கி நீங்க தொழிலில் டிராவல் ஆகலாம், இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், புது தொழில் ஆரம்பிக்க வேற நாட்டில் வேற ஸ்டேட்ல ஜாப் மாத்திக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அருமையான காலம் இது. அப்போ இந்த ஜூலை முடியறதுக்கு முன்னாலேயே நீங்க உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிடு. இந்த முப்பது நாள் நீங்க பிளான் பண்ணுங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலையா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம பிளான் பண்ணலாம். பொதுவாக நானெல்லாம் எப்படின்னாங்க, நல்ல ஒரு முப்பது நாள் கிடைச்சிச்சுன்னா ஒரு வருஷத்துக்கான வாழ்க்கை கிடைக்குமா ட்ரை பண்ணுவேன். அப்போ அந்த முப்பது நாளையும் பயன்படுத்துறேன்னா next one year we are comfortable. அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈவன் மெடிடேஷனுக்கு வேணுமா, மைண்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுமா, அதற்கும் ஐம் தயார், நான் ரெடி. இப்போ எங்கிட்ட மெடிடேஷன் கற்றுவங்க எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ளோர் இருக்காங்க. நான் அதை பற்றி நான் விளம்பரம் தர இதெல்லாம் விரும்பல. நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் கண்டனா மட்டுமே பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு ஜோதிடம் வேணும், ஜோதிட கைடன்ஸ் வேணும், பட் மைண்ட்லி நீங்கள் ஸ்ட்ரென்தன் ஆகணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதத்தில் we can try up to get six to one year prediction. Six மந்த்லேருந்து one year பலனை நம்ம பார்க்கணும், not prediction. One year சக்தியை நம்ம அடையணும், வெற்றி அடையணும். அதற்கான காலம் இதுவானா? ஆமாம், பயன்படுத்திக்கொள்ளுடைய அருமையான காலம். விரயத்திற்கு ராகுவை குரு பார்க்கறனால உங்களுக்கு விரயம் இல்லவே, சுப செலவுகள், சுப விருத்தி, கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், நகை வாங்கலாம், ஆபரணங்களை வாங்கலாம், குடும்ப ஒற்றுமை பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்போ நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வெளியில் போய் ஊர் சுத்துறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல் டூர் உருவாக்கி இருக்க கூட இந்த ஆகஸ்ட் மாதம் மிக அருமையாக இருக்கும். பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான ஆகஸ்ட் மாதம் இது. மீனராசி நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் தேவையான எனக்கு மெயில் பண்ணுங்க, இம்மிடியட்டாக பேசலாம், வித்தின் அ வீக் பேசிடலாம். அப்போ தான் ஆகஸ்ட் மாதம் நம்ம பயன்படுத்திக் கொள்ள முடியும். முடிஞ்ச மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்குள்ள பேச முடியுமா நம்ம ட்ரை பண்ணுவோம். நன்றி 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 நன்றி.